திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித் சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை மனம் மொழி மெய்களால் பணிந்து போற்றிக் கொண்டு நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார் கழல்களையும் ஞானசம்பந்த பெருமான் பொன்னார் கழல்களையும் முக்கரணங்களால் வழுத்திக் கொண்டு 24வது சன்னிதானம் இருக்கும் திசை நோக்கி வணங்கி கொண்டு Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் செவிமடுக்கக்கூடிய சிவநேய செல்வர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது திரு வெண்ணியூர் தலத்து தேவாரம். இது சோழ நாட்டு தென்கரை தலமாக இருக்கிறது. மக்கள் வழக்குல கோயில் வெண்ணி என்று அழைக்கப்படுகிறது. ரொம்ப ஒரு பழமையான ஊரு. சங்ககால புலவர் வெண்ணி குயத்தியார், அப்புறம் இந்த புறநானூற்று பாட்டுல கரிகால் சோழனின் வெண்ணி போரை சிறப்பித்து பாடியிருக்காங்கன்னு பாக்குறோம். வென்றியூர் அப்படிங்கிறது வெண்ணியூர்னு வழங்கி வெண்ணின்னு சுருங்கியிருக்கலாம் அப்படின்னு ஒரு கருத்து. கரும்பும் நிறைய இருந்திருக்கு, நந்தியாவர்த்தமும் நிறைய இருந்திருக்கு, காடா இருந்திருக்கு இந்த ரெண்டுமே. அதனால அந்த இடத்துலதான் ரெண்டு முனிவர்கள் தனக்குள்ள மாறுபட்டு கூச்சலிட அந்த வழியா வந்த முசுகுந்தன் அது கேட்டு வந்து இருவரையும் சாந்தப்படுத்தி சுவாமி இருப்பதை அறிந்து கோயில் எடுத்தார் அப்படிங்கிறது வரலாறு. சுவாமியுடைய திருநாமம் வெண்ணிநாதர், வெண்ணி கரும்பர் அப்படின்லாம் சொல்லலாம். கல்வெட்டுல இது வெண்ணி நகரம்னு சொல்லப்படுது. சுவாமி வெண்ணி உடையார்னு சொல்லப்படுறாரு. அம்பாளுக்கு சௌந்தர நாயகின்ட்டு திருநாமம் இருக்கு. அதற்கு அடுத்தாற் போல தல விருட்சம் கரும்பும் நந்தியாவர்த்தமும் சொல்லப்படுது. தீர்த்தம் சூரிய சந்திர தீர்த்தங்கள். ஞானசம்பந்த பெருமானாலையும் நாவுக்கரசு பெருமானாலையும் பாடல் பெற்றிருக்கு அப்படிங்கிறதையும் பாக்குறோம். கிழக்கு நோக்கிய பெரிய கோயில் ஏத்தால சூரிய தீர்த்தம் இருக்கு. அடுத்தால நகரத்தார் நல்ல திருப்பணி செய்திருக்காங்க அந்த கோயிலுக்கு அப்படிங்கிறதையும் பாக்குறோம். பிரகாரத்துல வழக்கம் போல எல்லா மூர்த்தங்களும் இருக்கு. கோஷ்டத்திலையும் எல்லா மூர்த்தங்களும் வழக்கம் போல இருக்கு. சுவாமியும் அம்பாளையும் ஒரே இடத்துல இருந்து தரிசிக்கலாம். சுவாமி கிழக்கு நோக்கி இருக்கும், அம்பாள் தெற்கு நோக்கி இருக்கும். கருவறை அகழி அமைப்புல இருக்கும். துவார பாலகர்களை எல்லாம் கடந்து துவார கணபதியை வணங்கி உள்ள போனா மூலவரை தரிசிக்கலாம். மூலவர் சுயம்பு மூர்த்தி சதுர ஆவுடையார். அம்பாள் சன்னதிக்கு பக்கத்துல நடராஜர் சபை இருக்கு. அதுல அழகா தல பதிகம்லாம் கல்வெட்டுல பதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் பாக்குறோம். அம்பாள் நின்ற கோலத்துல அபய வரதத்தோட 4 திருக்கரங்களோட இருக்காங்க. துவாரபாலகியர் உருவங்கள்லாம் அழகா சுதை சிற்பமா இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பாக்குறோம். சரி, அதற்கு அடுத்தாற் போல இப்போது அந்த தலத்தோட பதிகத்தை இப்ப நாம சிந்திக்க ஆரம்பிக்கலாம்.
சரி, சடையானை சந்திரனோடு செங்கண் அரா உடையானை உடை தலையில் பலி கொண்டூரும் விடையானை விண்ணவர் தாம் தொழும் வெண்ணியை உடையானை அல்லது உள்காது என் உள்ளமே அப்படின்னு சொல்றாரு. அப்ப என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, சடையான் ஜடை உடையவர். அதுக்கப்புறம் அதுல என்னென்ன இருக்கு? சந்திரன் இருக்கு, நமக்கு தெரியும். செங்கண் அரா சிவந்த கண்களை உடைய நாகத்தை அணிந்திருக்கிறார். அப்புறம் உடைந்த தலையோட்டுல பலி ஏற்று ஊர்ந்து செல்லக்கூடிய ரிஷபத்தின் மேல ஏறி வருகிறார். ஊரும் விடையானின்னு கொடுத்துக்கலையே, ஊர்ந்து வரக்கூடிய அந்த ரிஷப வாகனத்தின் மீது ஏறி வருகிறார். தேவர்களால் வணங்கப்படக்கூடிய இந்த திருவெண்ணி என்னும் தலத்தை தனக்கே உடைமையாக வைத்திருக்கிறார். அதை உடையவன் உடையான் அப்படின்னு சொல்லி, அவரை தவிர என்னோட உள்ளம் வேற யாரையும் நினைக்காது. நமக்கு நெஞ்சம் தரப்பட்டிருப்பதே சுவாமியை நினைக்கிறது. நெஞ்சு, மனம், உள்ளம் என்னன்னாலும் சொல்லிக்கலாம், அவரை நினைக்கிறதுக்குத்தான் நமக்கு தரப்பட்டிருக்கு. நெஞ்சே நீ நினையாய் நிமிர் புன்சடை நின்மலனை அப்பர் சுவாமி சொல்றாரு. நெஞ்சகமே கோயில் நினைவே சுகந்தம் தாயுமான சுவாமி சொல்றாரு. நெஞ்சம் உமக்கே இடமாக வைத்தேன் ஏகாரம் கொடுத்து அழுத்தமா சொல்றாரு. அதனால நெஞ்சு சுவாமிக்குத்தான் அப்படிங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கணும். சரியாக அரானா பாம்பு, உடைதலைங்கிறது உடைந்த தலை, பிரம்ம கபாலத்தை குறிக்குது. வெண்ணி, அந்த வென்றிங்கிற ஊரோட மறு, அதுதான் வெண்ணின்னு வருது. அதற்கு அடுத்தாற் போல உள்காது அப்படின்னா சுவாமியை தவிர வேற யார், உள்குதல் நினைத்தல், உள்காதுன்னா நினைக்காது அப்படின்னு அர்த்தம். சரி, இப்போது இரண்டாவது பாடல். ஜோதியை சுண்ண வெந்நீர் அணிந்திட்ட எம் ஆதியை, ஆதியும் அந்தமும் இல்லாத வேதியை, வேதியர்தாம் தொழும் வெண்ணியில் நீதியை நினைய வல்லார் வினை நில்லாவே அப்படிங்கிறார். யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ அவங்களோட வினைகள் நிற்காது என்று சொல்லுகிறார். இப்ப முதல் பாடல்ல அவரை உள்குதலை பத்தி சொன்னனால அது மனம் இல்லையா? அடுத்தால இப்ப இரண்டாவது பாடல்ல சுவாமி வந்து ஜோதி சுரூபமா ஒளிமயமா இருக்காரு. சுண்ண வெந்நீர் அணிந்த ஆதியாக இருக்கிறார் இல்லையா? ஆதி தலைவர் அப்படின்னு எடுத்துக்கிடணும். சுண்ணவன் சந்தன சாந்தும் என்று அப்பர் சுவாமி இதைத்தான் சொல்லியிருப்பாரு. அடுத்து முதலும் முடிவும் இல்லாதவர் மறையோன், வேதியை அப்படின்னு சொன்னதால மறையோன், வேதியர்களால் வணங்கப்படக்கூடிய திருவெண்ணியில விளங்கக்கூடிய நீதி வடிவாக பெருமான் விளங்குகிறார். யாரெல்லாம் அவரை நினைக்கின்றார்களோ அவர்களுடைய வினைகள் இல்லாது அகலும். இப்ப நம்ம வினை அகலணும்னா அவரை நினைக்கணும், அவ்வளவுதான். எவ்வளவு எளிதான ஒரு பரிகாரம்னு பாருங்க. இப்ப எல்லாரும் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லிட்டு எத்தனையோ ஜோதிடர்களை கேட்டு அதுல நல்லவங்க ஆற்றுப்படுத்துறவங்களும் இருக்காங்க. இல்லைன்னா தவறான முறையில பரிகாரங்கள் செய்து பணம் ஒரு பக்கம் விரையும், பிரச்சனை ஒரு பக்கம் தீர்றதே கிடையாது. ஆனா அழகா நம்ம திருமுறைகளை ஓதுனாலே போதும். இந்த திருவெண்ணி திரு கோலம்பம் போன்ற தலத்து பதியங்கள் எல்லாம் பாடலுக்கு பாடல் பலன் சொல்லிட்டே வந்திருக்காரு. நமக்கு மனம் வாக்கு காயம் மூணையும் சுவாமிகிட்ட வைக்கணும் அப்படிங்கிறத தெளிவா உணர்த்திருக்காரு. சிவ சிவா. அதற்கு அடுத்தாற் போல வினையெல்லாம் அப்பதான் நிக்காம இருக்கும் அப்படின்னு அழகா தெளிவா நமக்கு அறிவுறுத்து. நீதின்னு சொன்னனால இறைவன் தர்ம சுரூபியாக இருக்கிறார், அறவடிவனாக இருக்கிறார் அப்படின்னு நினைக்கிறது வந்து ஆனா ஈஸி கிடையாது, எளிது கிடையாது. அது ரொம்ப அரிது சுவாமியை நினைக்கிறது. ஏன்னா 24 மணி நேரத்துல கிட்டத்தட்ட ஒரு 6 மணி நேரம் தூங்கிட்டோம்னா 18 மணி நேரத்துல இந்த உடம்பு சம்பந்தப்பட்ட வேலைகள் தான். பல் துலக்கிறதுல ஆரம்பிச்சு, குளிக்கிறதுல ஆரம்பிச்சு, அப்புறம் உடைய சுத்தம் பண்றதுல ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் உணவு சேகரிக்க ஆரம்பிச்சு தயாரிச்சு அதை சாப்பிட்டு, அப்புறம் அந்த முன் வேலை பின் வேலைகளை செய்து, அப்புறம் அந்த சம்பாத்தியம் பண்ணக்கூடிய வேலைக்கு போய், இப்படித்தான் நம்ம பொழுதெல்லாம் கழியுதே தவிர இதுல சுவாமியை நம்ம நினைக்கிறது ரொம்ப கொஞ்ச நேரம் தான் நினைக்கிறோம். அவரும் கருணையோட இருக்கிறதுனால நம்ம வந்து சகிச்சு வச்சுட்டு இருக்காரு. ஆனா அவ்வளவு எளிதா அவரை நம்ம நினைக்க முடியாது. அதுல இப்ப வந்து முழுக்க முழுக்க ஒரு கம்ப்யூட்டர் யுகமா ஆயிடுச்சு. அதனால எல்லாரும் அதுலயே தான் செல்போன் கதியா தான் உட்கார்ந்துருக்காங்க. அப்படிங்கும் போது சுவாமியை நினைக்கிறது அரிதாக விட்டது. அந்த பழைய காலத்துல எல்லாம் நல்லா பதிகம் படிப்பாங்க எல்லாரும் வீட்டுக்கு வீடு. இப்ப அதெல்லாம் அருகிக்கிட்டே போகுது. அதனாலதான் வல்லார்னு சொல்றாரு. அது வந்து எளிதான செயல் கிடையாது, வல்லவர்களால மட்டும்தான் அவரை நினைக்க முடியும் அப்படிங்கறத தெளிவா எடுத்து சொல்லியிருக்காரு. இனி மூன்றாம் பாடல். கனிதனை கனிந்தவரை கலந்தாட்கொள்ளும் முனிதனை மூவுலகுக்கோர் மூர்த்தியை நனிதனை நல்லவர்தாம் தொழும் வெண்ணியில் இனிதனை ஏத்துவர் ஏதம் இல்லாதாரே. அப்படி யார் ஏத்துவா, ஏத்துறதுன்னா பாடுறது, யாரால பாட முடியும் அப்படின்னு கேட்கும் போது சுவாமி வந்து சுவாமியை சொல்லும் போது கனிதனைங்கிறார். கனியினும் கட்டிப்பட்ட கரும்பினும் என்று அப்பர் சுவாமிகளும் சொல்லுவாரு. ஈசன் என்னும் கனி என்று சொல்லுவாரு, நமச்சிவாய கனி என்றும் சொல்லுவாங்க. அதனால சுவாமிய கனியாகவே எல்லோரும் கண்டிருக்காங்க. பண்ணில் ஓசை பழத்தின் இன் சுவை இல்லையா, அந்த கனியாகவும் கனியின் சுவையாகவும் எல்லாருமே பார்த்திருக்காங்க ஞானிகள். அது மட்டும் இல்லாம மனம் கனிந்து வழிபடுபவர்களை கலந்து ஆட்கொள்வாரா சுவாமி இல்லையா. முனிதனை அப்படிங்கிறது அதாவது நம்ம மனசுலே சுவாமி இருப்பார், முனிவர் என்றும் எடுத்துக்கொள்ளலாம், தவறு கிடையாது.
அடுத்து மூ உலகுக்கு ஒரு மூர்த்தியை, எல்லா லோகத்துக்கும் அவர்தான் தலைவர் அப்படிங்கிறதையும் அழகா சொல்லி, ஒரு மூர்த்தின்னு சொல்லியாச்சு. ஒன்றன்றது ஒன்றே கான் ஒன்றே பதி, அழகா சிவஞான போதும் நமக்கு எடுத்து சொல்லுது. திருவாசகத்துல ஒருவன் என்னும் ஒருவன் காண்க அப்படின்னு வருது. அடுத்து நனிதனை நல்லவர் தாம் தொழும் இல்லையா, அதான் ரொம்ப மேம்பட்டவர். நனினா மிகுதி, அதனால ரொம்ப மேம்பட்டவர். நல்லவர் தாம் தொழும் அப்படின்னு சொல்லி, நல்லவர் யாருன்னா சரியே கிரியை யோகங்களில் முதிர்ந்த ஞானிகள். சைவ சித்தாந்தம் தவம்னு சொல்றது, நீ முடிய வளர்க்கணும், முடிய எடுக்கணும், நீ காட்டுக்கு போகணும், ஒத்த கால்ல தவம் பண்ணணும், கழுத்தளவு நீர்ல நிக்கணும், இதெல்லாம் சொல்லவே இல்லை. சரியை நீ துறவரத்துல இருந்தாலும் சரி இல்லறத்துல இருந்தாலும் சரி, சரியை கிரியை யோகம் செஞ்சேன்னா உனக்கு அதுவே தவமாகி உனக்கு ஞானத்தை தரும், நீ ஞானியாயிடலாம் அப்படிங்கிறாங்க. அதனால அப்படி அந்த மூன்றிலும் முதிர்ந்த ஞானிகள் சைவ நலமுடையவர்கள் அப்படின்னு அவங்க சொல்லலாம், நல்லவர்னு சொல்றது. சரி, அப்படிப்பட்டவர்கள் வணங்கப்படக்கூடிய வெண்ணில எழுந்தருளி இருக்கக்கூடிய இனிதன், இனிதன்னா என்னது? இன்ப உருவினன், சுவாமி இன்ப உருவினனாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி அவனை ஏத்துவார் குற்றம் இலராவர் அப்படின்னு சொன்னா, ஏதம்னா குற்றம், அப்ப ஏத்துதல்னா பாடுறது, ஏதம்னா என்ன குற்றம்னா இருவினை, நல்வினை தீவினை ஆகிய. ஏன்னா நல்வினை வந்து நல்ல காரியம் தானே நம்ம நினைக்க முடியாது. அதுவும் நமக்கு அந்த நல்ல எண்ணத்துக்கு ஒரு பிறவி, நல்ல வார்த்தைக்கு ஒரு பிறவி, நல்ல செயலுக்கு ஒரு பிறவி. அதனால ரெண்டுமே நமக்கு வந்து பிறவியத்தான் தரும். அதனால நிறைய ஞானிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா பேசவே மாட்டாங்க. சரி, இனி அதற்கு என்ன, மனசு மட்டும், அதாவது வாய் மட்டும் அடங்கினா போதாது, மனசும் அடங்கும். அதனால அப்பத பார்த்தோம் இல்லையா, கண்ணு திறந்திருந்தா கூட அவங்களுக்கு வந்து அது ஒண்ணும் தோணவே செய்யாது. ஒரு குருடர் மாதிரிதான் இருப்பாங்க, கண்ணுல வந்து மற்ற விஷயங்கள்லாம் படாது, அப்படி ஒரு பக்குவ நிலையில இருப்பாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். சரி, இனி இதற்கு அடுத்தாற் போல இனிதன் அப்படின்னா இன்ப உரு ஆனவன்கிறதையும் பார்த்தாச்சு. இனி நான்காம் பாடல். இப்ப இந்த பாடல்ல இப்ப வாக்கோட பணி சொல்லப்பட்டிருக்கு. நான்காவது பாடலையும் வாக்கு தான் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இவ்வளவு நேரம் நேர்மறையா சொன்னார் இல்லையா, இப்ப எதிர்மறையா சொல்றார். என்ன சொல்றாரு? மூத்தானை மூ உலகுக்கு ஒரு மூர்த்தியாய் காத்தானை கனிந்தவரை கலந்து ஆளாக ஆர்த்தானை அழகமர் வெண்ணி அம்மான் தன்னை ஏத்தாதார் என் செய்வார் ஏழை அப்பைகளை அப்படின்னு சொல்றாரு. மூத்தானேன்னு சொன்னனால எல்லா பொருட்களுக்கும் முன்பே தோன்றியவர், பழையோன் முன்னோன் எல்லாம் சொல்லலாம், புராணன் எல்லாமே சொல்லலாம். அடுத்து மூ உலகங்களுக்கும் தலைவனாக இருந்து அதை காக்கின்றார் இல்லையா, காத்தானை அப்படின்னு சொல்லியாச்சு.
அதற்கு அடுத்தால என்ன சொல்றாரு? கனிந்தவரை கலந்த ஆளாக ஆர்த்தானை இல்லையா? அது நம்ம சென்ற பாடலையும் பார்த்த மாதிரிதான். தன்னை வழிபட்டு நெகிழ்ந்து இருக்கக்கூடியவர்களோட கலந்து அவர்களை அப்படியே தானும் சேர்த்து வச்சுக்கிறாரு அப்படிங்கிறத பாக்குறோம். சரி, அடுத்து வேற என்ன சொல்றாருன்னு பார்த்தா, அழகான வெள்ளி நகரில் விளங்கக்கூடிய தலைவன் என்று சொல்லி அவரை ஏத்தாதவர்கள் என்ன பயனை காண வல்லார்கள்? அவங்க பாக்குறதுக்கு மனிதர்கள் மாறி இருந்தாலும் பேய்களைத்தான் ஒப்பார்கள் என்று அழகாக சொல்லி இருக்கிறார். மூத்தான் என்று சொல்லும் போது முன்னை பழம்பொருளுக்கு முன்னை பழம்பொருளாக இருப்பதை நமக்கு உணர்த்துகிறது இல்லையா? அப்புறம் அந்த மூவுலகுக்கு ஒரு மூர்த்திங்கிறது சிவபெருமானுடைய பரத்துவத்தை நமக்கு எடுத்து காட்டுகிறது. அதற்கு அடுத்தாற் போல காத்தான் சொல்லும் போது இதுக்கு முன்பும் காத்தார், இப்போது காத்து கொண்டு இருக்கிறார், இனியும் காப்பார், முக்காலத்துக்கும் சொல்லப்பட்டிருக்கு. சரி, ஆக அந்த அழகமர் வெண்ணின்னு சொன்னதுனால அந்த தலத்தோட சிறப்பை அழகா நமக்கு எடுத்து காட்டி அவரை துதித்து வணங்காதவர்கள், அதான் ஏத்துதல்னா தோத்திரத்தால் வழிபடுதல், பாடணும், திருமுறைகளை பாடி வழிபடணும். அப்படி ஏத்தாதவர்கள் மக்கள் பிறவியில இருந்தாலும் பாக்குறதுக்கு அப்படி இருந்தாலும் அவங்க தன்மையால் பேய், ஏன்னா பேய் பதிகம் பாடாது, அதனால பதிகம் பாடாதவர்களை பேய் என்று சொல்ற. மனத்து உன்னை நினைப்பு இன்றி பேயாய் திரிந்தேத்தேன் பெறலாகா அருள் பெற்றேன் என்று சொல்வார் அல்லவா நம்முடைய சுந்தரமூர்த்தி சுவாமிகள். திருவள்ளுவ தேவ நாயனாரும் வையத்து அழகை என்று சொல்லியிருப்பார். சரி, இனி ஐந்தாவது பாடலை பார்க்கலாம். நீரானை நிறைபுனல் சூழ்தரு நீள் கொன்றை தாரானை தையலோர் பாகம் உடையானை சீரானை திகழ் திரு வெண்ணி அமர்ந்துரை ஊரானை உள்கவன்றார் வினை ஓயுமேன்னு சொல்றார். நீரானை இல்லையா, ஜடையில வந்து நீரை வைத்திருக்கிறார் கங்கைய. அதற்கடுத்தால அந்த நிறை புனல் சூழ் தரு நீள் கொன்றை தாரா, அழகா கொன்றை மாலையை அணிந்திருக்கிறார். உமையம்மையை ஒரு பாகமாக உடையார். மங்கை பங்கன், மாதோர் கூரன், மாதியலும் பாதியன், எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். அழகான புகழ் பொருந்தியவர். அந்த வெண்ணி அப்படிங்கிற அந்த தலத்தை விரும்பி அந்த உகந்த ஊராக கொண்டு அதுல எழுந்தருளி இருக்கின்றார். அவரை யாரெல்லாம் நினைக்கின்றார்களோ அவர்களுடைய வினை ஓயுமென நீங்கும் அப்படிங்கிறது. அப்போ திரிகரணங்களாலும் ஆகக்கூடிய வினைகளை அந்த திரிகரணங்களாலும் தீர்க்கும் வழிகள் தான் நம்ம சைவம் நமக்கு சொல்லி கொடுக்குது. தியானம், அப்புறம் தோத்திரங்களால் அவரை பாடி துதிப்பது, அப்புறம் பூஜை இல்லையா? மனம் வாக்கு காயத்தால் வழிபடணும். தியானம் வந்து ரொம்ப ரொம்ப உத்தமம். ஆனா அதை அதனாலதான் உள்க வல்லார் வினை ஓயுன்றார். ஏன்னா மனம் ஒன்றி தியானிப்பதுங்கிறது சாமானியமான விஷயமே கிடையாது. அதனால அதை அழகா நமக்கு எடுத்து சொல்லியிருக்காரு. அப்ப இந்த பாடலை நாம் சிந்திக்கும் போது கண்டிப்பாக நாம தியானம் செய்ய வேண்டும் பெருமானை நினைந்து என்பது நமக்கு உறுதியாகிறது. ஆக இது முக்கரணங்கள்ல மனத்தின் வேலையாக இருக்கிறது. இனி அடுத்த பாடல் முத்தினை முழு வைரத்திரள் மாணிக்க தொத்தினை துளக்கம் இல்லாத விளக்காய வித்தினை விண்ணவர்தாம் தொழும் வெண்ணியில் அத்தனை அடைய வல்லார்க்கு இல்லை அல்லலே என்று சொல்லிடுச்சு. அப்போ முத்து நமக்கு தெரியும், முத்து போன்றவர் பெருமான். அடுத்து வைரத்திரள் போன்றவர், மாணிக்க கொத்து போன்றவர், அதில் துளக்கம் இல்லாத விளக்கு இல்லையா அப்படின்னு அழகா சொல்ற. துளக்கம்னா அசைவு, துளக்கம் இல்லாத விளக்குன்னா அணையா விளக்காக பெருமான். நம்ம வைக்கிற மற்ற விளக்கெல்லாம் அணையும், ஆனா பெருமான் வந்து அணையா விளக்கு இல்லையா, பரஞ்சோதி அவர். அதனால அப்படிப்பட்ட வித்தினை, உலக தோற்றத்துக்கு வித்து போல இருக்கிறதுனால வித்தினைன்னு சொல்றாரு. அடுத்து தேவர்களால் தொழுது வணங்கப்படக்கூடிய வெண்ணியில விளங்கக்கூடிய தலைவனாக இருக்கின்றார். அவரை அடைய வல்லவர்களுக்கு அல்லல் இல்லை என்று மிக அழகா நம்ம அப்பதே பார்த்துட்டோம். அல்லல் என்றால் பிறவியும் அல்லல் தான், பிறவி எடுத்தப்புறம் நம்ம அனுபவிக்கக்கூடிய வினை பயனும் அல்லல் தான். அல்லல் என் செய்யும் அருவினை என் செய்யும் தொல்லை வல்வினை தொந்தந்தான் என் செய்யும் தில்லை மாநகர் சிற்றம்பலவனார்க்கு எல்லை இல்லதோ அடிமை பூண்டனுக்கு என்பதை நாம் நினைந்து அந்த பெருமானை நாம் அடையும் வன்மை பெற தவத்தை செய்ய வேண்டும் என்பதை மனதில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அவரை அடையணும்னா நம்ம தவம் செஞ்சுதான் ஆகணும். எனக்கு நேரம் இல்லைன்னு நம்ம சொன்னோம்னா நஷ்டம் நமக்குத்தான். சரி, இனி அடுத்த பாடல். காய்ந்தானை காமனையும் சிறு காலனை பாய்ந்தானை பரிய கைமா உரி தோல் மெய்யில் மேய்ந்தானை விண்ணவர் தாம் தொழும் வெண்ணியில் நீந்தானை நினைய வல்லார் வினை நில்லாவே என்று சொல்லுகிறார். இப்போ இதுக்கு முந்தின பாடல் முத்தினைங்கிற பாடல்ல முக்கரணங்களும் சொல்லப்பட்டிருந்தது. இந்த பாடல்ல நினைய வல்லார்னு சொன்னனால மனசோட பணி சொல்லப்பட்டிருக்கு. அப்ப காமனை காய்ந்தார். காமனை ஏன் அவர் எரிக்கணும்னா அவன் வந்து பெண்ணாசையை வளர்ப்பவன். மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை இருந்தா இறைவனை அடைய முடியாது. அதனால அந்த காமத்துக்கு அதிதேவதையாக மன்மதனைத்தான் சுவாமியை வச்சிருந்தார். அதனால அவன் பேரே காமன். அவன் சுவாமி தவம் பண்ணும் போது வந்து சேட்டை பண்ணான். அதனால அவனை என்ன செஞ்சிட்டார் சுவாமி வந்து அவனை அழித்தார், எரித்தார் அப்படிங்கிறதையும் பாக்குறோம். அப்புறம் கொல்லும் தொழில் உடைய யமனை சினந்து உதைத்தார் அடியவருக்காக. அப்புறம் பெரிய துதிக்கையை உடைய யானை, அதாவது இவர் மேல ஏவுனாங்க இல்லையா, அந்த யானையை உரிச்சு அத பரிய கை அப்படின்னு சொல்லியாச்சு. பெரிய கை, பருத்த கை, பெரிய கை, அந்த தும்பிக்கை.
அதை உடைய அந்த யானையை உரித்து போர்த்தியவர். அதை உரித்து போர்த்துனா மரண தண்டனை தான். யாருக்கு போர்த்தினாங்களோ அவங்களுக்கு மரணம் சம்பவிக்கும். ஆனா அதை போத்திட்டு சுவாமி ஜம்முன்னு இருக்காரு. ஏன்னா அவருக்கு தோற்றக்கேடு கிடையாது, ஆதியும் அந்தமும் இல்லாதவர். அதனால அதை அழகா சொல்லி அவரோட பராக்கிரமத்துல ஒன்னா இருக்கிறது. தேவர்கள் வணங்கக்கூடிய திருவெண்ணில வளர்ந்து வந்து இருக்கக்கூடிய அந்த பெருமானை யாரெல்லாம் நினைக்கின்றார்களோ அவங்களுடைய வினைகள் பாருங்க, எவ்வளவு சுவாமி சலுகை கொடுக்காரு. அவரை நினைச்சாலே வேணா நீங்குமா. அப்ப நினைக்கணும் இல்லையா? போனையும் தூர வச்சிடணும், டிவி ரிமோட்டையும் கையில தொடக்கூடாது. சுவாமியை நினைச்சுக்கிட்டே இருப்போம், வினைகள் எல்லாம் நீங்கிடும், துன்பமே இருக்காது. இன்பமே என்னாலும் துன்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அழகா வாழலாம் அப்படிங்கிறத பார்த்துக்கொள்ளணும். மா உரித்தோன் அப்படின்னு, மானா யானையை குறிக்கிறது. உரித்தோன் அப்படி உரிங்கிறது உரித்த தோலை சொல்லுது. அந்த அந்த தோலை வந்து அணிஞ்சார்ல சுவாமி, அதை வந்து நமக்கு அழகா எடுத்து சொல்லிருக்கு. நீந்தான் அப்படிங்கிறது நமக்கு பரிச்சயம் இல்லாத ஒரு சொல். ஆனால் நீந்தான் என்பதற்கு கடவுள் என்பது பொருள். சரி, இனி அடுத்த பாடல். மறுத்தானை மாமலையை மதியாது ஓடி செருத்தானை தேசழிய திகழ் தோள்முடி இருத்தானை எழிலமர் வெண்ணி எம்மான் என பொறுத்தானை போற்றுவார் ஆற்றல் உடையாரே என்று சொல்லி, இதுல வாக்கோட பணி போற்றுவார்னு சொன்னதுனால இப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, பகைமை பூண்டவனாக அந்த பெருமை மிக்க கைலை மலையை பொருட்படுத்தாம விரைந்து போய் அத பெரிய தனக்கு ரொம்ப ஆற்றல் இருப்பதாக சினந்து போய் எடுத்த ராவணனோட பெருமை அழியும்படி அவனுடைய தோள்கள்லாம் அழுந்தும்படி முறித்தவர் சிவபெருமான். இந்த அழகான வெண்ணிங்கிற தலத்துல உறைந்த என்னோட தலைவர் அப்படின்னு அவரை நினைந்து யாரெல்லாம் வழிபடுகின்றார்களோ அதுல வந்து காயமும் வந்துருது, வழிபாடுன்னு வந்துட்டு இல்லையா, அதனால காயம் அதையும் சேர்த்துக்கிடலாம். மனம் இல்லாம காயம் வராது இல்லையா, அதனால மனம் வாக்கு காயங்கிற முக்கரணங்களையுமே இதுல வச்சுக்கிடலாம். அதனால அப்படி சொல்லி அவர் வந்து நம்முடைய குற்றங்களை எல்லாம் பொறுத்து கொள்கிறார். அதான் பொறுத்தானேன்னு வந்துட்டு இல்லையா, எம்மான்னு சொன்னாலே போதுமா, நம்முடைய குற்றங்களை எல்லாம் பொறுத்து கொள்கிறாராம். அவனை போற்றுவார் ஆற்றல் உடையவர்கள் ஆவார்கள் என்று அழகாக எடுத்து சொல்லி இருக்கிறார். மறுத்தானே அப்படிங்கிறது பகைவர்கள், அதான் ஒன்றார் பொருந்தார் அப்படிங்கிற மாதிரி அவங்களதான் குறிக்குது. இந்த திரிபுரத்துல இருக்காங்க இல்லையா, அவங்களதான் குறிக்கும். இதுல வந்து ராவணனை பொதுவா அது குறிச்சாலும் இந்த பாட்டுல ராவணனை குறிச்சிருக்கு. சரி, அதற்கு அடுத்தாற் போல மறுத்தல் செருத்தல் அது ரெண்டும் இந்த பாடல்ல ராவணனோட தொழிலா இருக்கு. இருத்தல் அப்படிங்கிறது முறித்தல், அவனுடைய தோள்கள் எல்லாம் முறியும்படியா சுவாமி அழுத்தினார்ல காலால, அது வந்து சுவாமியோட பணியாக சொல்லப்பட்டு, மேலும் பொறுத்தும் போறார், ராவணன் மாதிரி ஆட்களையும் பொறுத்தும் போறாரு சுவாமி. அதையும் அழகா அப்ப இருத்தல் பொறுத்தல் ரெண்டும் சுவாமிக்கு சொல்லப்பட்டிருக்கு. சரி, அப்போ அவரை போற்றினால் ஆற்றல்னு சொன்னது ஞான பலம். ஞானம் இல்லாம நமக்கு முக்தி இல்லை, அப்ப ஞான பலம் கிட்டும். இனி அடுத்த பாடல். மண்ணினை வானவரோடு மனிதர்க்கும் கண்ணினை கண்ணனும் நான்முகனும் காணா வெண்ணினை விண்ணவர்தாம் தொழும் வெண்ணியில் அண்ணலை அடைய வல்லார்க்கு இல்லை அல்லலே என்பது பாடல். மண்ணினைன்னு சொல்லியாச்சு. பஞ்சபூதங்கள் நமக்கு தெரியும் இல்லையா? நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்ட்டு. அதுல முதலாவது நிலம்ங்கிறதுல அதுதான் மண். அந்த மண் வடிவாக இருக்கிறார் பெருமான். இப்ப பஞ்சபூத லிங்க தலங்கள் நமக்கு இருக்குன்னு நம்ம பாக்குறோம். திருவாரூர், காஞ்சிபுரம் ரெண்டையுமே பிருத்திவி தலமா சொல்லுவோம். அதுக்கப்புறம் நிலம், நீருக்கு வந்து திருவானைக்கா, நெருப்புக்கு வந்து திரு அண்ணாமலை, காற்றுக்கு வந்து திருக்காளத்தி, ஆகாயத்துக்கு வந்து திருத்தில்லை சொல்லுவோம் இல்லையா? அதனால அதையும் நினைத்து கொள்ளலாம். ஐம்பூதங்களில் மண் வடிவாக, அதான் பிருத்திவி லிங்கம்லாம் நமக்கு தெரியும் இல்லையா? அது அதே மாதிரி அஷ்டமூர்த்தங்கள்னு எடுக்கும் போதும் இதே பஞ்சபூதங்கள் சூரியன், சந்திரன், ஆன்மா வரும் இல்லையா? அப்பமும் சுவாமி வந்து அந்த பிருத்திவி ரூபமா அவர் தான் எல்லாமாவும் இருக்காரு. உலகெல்லாம் ஒரு கண், உயிர்க்கெல்லாம் கண் அப்படிங்கிற மாதிரி எல்லாமாவும் அவர் தான் இருக்காரு. எல்லாம் சிவன் என்ன நின்றாய் போற்றிங்கிறத நம்ம நினைத்துக் கொள்ளலாம். சர்வம் சிவமயம். அடுத்து வானவர்க்கும் மனிதர்க்கும் கண்ணாக இருக்கிறார். எல்லாம் காணும் கண் அவன் காண் அப்படிங்கிறது அப்பர் சுவாமியுடைய திருத்தாண்டக சொற்றொடர். கலை பயில்வோர் ஞான கண்ணானான் கண்டாய், அதுவும் அப்பர் சுவாமியோட வாக்குத்தான். சரி, அப்படிப்பட்ட பெருமான் அவர் வந்து கண்ணன்கிறது திருமாலை குறிக்குது, நான்முகன்கிறது பிரம்மனை குறிக்குது. அவங்க ரெண்டு பேராலையும் காண முடியாத பிரம்மாண்ட உருவுல இருக்கிறாரு. விண்ணவர்கள் தொழக்கூடிய வெண்ணியில இருக்கக்கூடிய அண்ணல் அப்படின்னா முன்னை பழம்பொருளுக்கும் முன்னை பழம்பொருளாக இருக்கக்கூடிய பெருமானை அடைய வல்லவர்களுக்கு அல்லல் இல்லை. அதாவது பிறவி துன்பம், இம்மையில இருக்கக்கூடிய அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய துன்பம், மறுமை அடுத்து வரக்கூடிய பிறவி, பிறவில வரக்கூடிய துன்பங்கள் எதுவுமே இல்லை என்று மிக அழகாக அறுதியிட்டு சொல்லி இருக்கிறார். ஆக இது ஒரு முக்கரண வழிபாட்டு பாடலாக இருக்கிறது. பஞ்ச புராணத்துக்கெல்லாம் இதெல்லாம் பாடலாம், பஞ்சமே கிடையாது நமக்கு, அவ்வளவு பாடல்கள் இருக்கு. ஆனா பஞ்சபுராணம் பாட சொன்னா எல்லாரும் தெரிஞ்ச பாடல்களை தான் பாடுறாங்க. சரி, இனி அடுத்த பாடல். குண்டரும் குணமில்லாத சமன் சாக்கிய மிண்டர்கள் மிண்டவை கேட்டு வெகுளேன் மின் விண்டவர்தம் புறம் எய்தவன் வெள்ளியில் தொண்டராய் ஏத்த வல்லார் துயர் தோன்றாவே அப்படின்னு சொல்லியாச்சு. குண்டர்களாகிய சமண பௌத்த மதத்தை சாக்கியர்னா பௌத்தர்கள் சேர்ந்த மிடுக்குடை, மிண்டர்னா மிடுக்குடையவர்கள், அவங்களுடைய மிண்டவை மிடுக்கான உரை, அவங்க பேச்செல்லாம் மிடுக்கா இருக்கும், ஆளும் மிடுக்கா இருப்பாங்க. ஆனா அந்த அந்த விஷயங்களை எல்லாம் கேட்டுட்டு நீங்க நம் சமய நெறிகளை வெறுத்து விடாதீர்கள். வெகுளேன்மின்னு சொல்றார் இல்லையா, அதை வெறுத்துறாதீங்கன்னு சொல்றார். சைவ ஆகம பொருள் உண்மைகளை நீங்கள் அலட்சியம் செய்து விடாதீர்கள். இப்ப நமக்கு நல்லா தெரியுது, அந்த காலத்துல பௌத்தர்களும் சைவர்களா மாறினாங்க, சமணர்களும் மாறினாங்க. ஆனா இப்ப சைவர்கள் எல்லாம் எங்கெங்கேயோ கவனச்சிதறலில் சென்று கொண்டிருக்கின்றார்கள். அது காலத்துக்கு ஏற்ற பாடலாக இது இருக்கிறது. அதனால யாரும் எங்கேயும் போகாதீங்க. நம்ம ஆகம பொருள், ஆகமம் வந்து ஆகமமாகி நின்று அன்னிப்பான் சுவாமி. அதனால சுவாமியால் அருளப்பட்ட ஆகம கருத்துக்களை பின்பற்றினாலே போதும், அதை அலட்சியம் பண்ணாதீங்க அப்படின்னு அழகா எடுத்து சொல்லி, அடுத்தால வெண்டவர் தம்புறம் எய்தவன்கிறது தான் முப்புறங்களை எய்தவர். திருவெண்ணில இருக்கக்கூடிய பெருமான் அவருக்கு தொண்டு பூண்டு அவரை அடைய வல்லாருக்கு என்ன வராது, துயர் தோன்றாது என்று அழகாக எடுத்து சொல்லியிருக்கிறார். அவருக்கு தொண்டு செய்தால் நமக்கு துன்பம் இல்லை, துயர் இல்லை என்று அழகாக எடுத்து காட்டி இருக்கிறார். சரி, இனி நிறைவு பாடல். மறுவாரும் மல்கு காழி திகழ் சம்பந்தன் திருவாரும் திகழ்தரு வெண்ணி அமர்ந்தானை உருவாரும் ஒன்கமிழ் மாலை இவை வல்லார் பொருவாக புக்கிருப்பார் புவலோகத்தே அப்படிங்கிறது பாடல். இதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, மனம் பொருந்தியதும் பெரியோர்கள் நிறைந்ததுமான காளித்தலம், அதுல இருக்கக்கூடிய ஞான சம்பந்தன் திருவாரும் இல்லையா, திரும செல்வம், செல்வம் நிறைந்து திகழக்கூடிய திருவெண்ணியில் இருக்கக்கூடிய பெருமானை போற்றி பாடிய இந்த பதிகத்தை சொல்லும் போது உருவாரும் ஒன் தமிழ்கார். இந்த உருவாருங்கிறது ஞான வடிவாக இருக்கக்கூடியது. இதை யாரெல்லாம் இந்த பதிகத்தை ஓதுகின்றார்களோ அவங்க மண்ணுலகத்தை விட மேம்பட்ட சிவலோகத்தை அடைந்து இனிதாக வாழ்வார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மறுவாரும் அப்படிங்கிற சொல் வந்து மனம் நிறையும் அப்படிங்கிறது, மல்குன நிறையுங்கிறது, திருங்கிறது நீர்வளம் முதலிய எல்லா செல்வங்களும் இருக்கு அப்படிங்கிறது, ஆறும்னா நிறைந்துள்ளன்னு அர்த்தம், திகழ் தரு அப்படின்னா விளங்குகின்றன்னு அர்த்தம், பிரசித்தியை பற்றி சொல்லுது. அமர்ந்தான் திருக்கோயில்னா அந்த கோயிலையே சுவாமி எழுந்தருளி இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம கோயில் கொண்டிருக்கிறார் அப்படின்னு புரிஞ்சுக்கிடலாம். உருவாருங்கிறது ஞானமே, ஞான வடிவம் நல்ல பூரணமா இருக்கும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அப்ப பூலோகத்தை விட மேலானது புவலோகம், அது இங்க சிவலோகத்தை உணர்த்துகிறது என்று சொல்லிக்கொண்டு இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று சொல்லிக்கொண்டு இதுகாரும் இந்த சிந்தனைக்கு மிகவும் உறுதுணையாக இருந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து, அடுத்து சிரத்தையோடு பதிவு செய்து ஒலிபரப்பிக் கொண்டிருக்கும் Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் ஆர்வத்தோடு கேட்டு மகிழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சிவநேய செல்வர்களுக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். நம பார்வதி பதையே, அரஹர மகாதேவா.
சித்சபேசா சிவசிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.